Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
மீன்வளத்துறை மற்றும் பால்வளத்துறைக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட இளநிலை உதவியாளர், தட்டச்சர், பால் அளவையாளர் உள்ளிட்ட 54 பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணை வழங்குவதன் அடையாளமாக 10 நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தில் பணியாற்றக்கூடிய பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ரா. சந்தோஷ், திருவள்ளூர் மாவட்டம். ச. கௌதமன், விழுப்புரம் மாவட்டம். கே. கவிதா, திருவள்ளூர் மாவட்டம். மு. விக்னேஸ்வரி, புதுக்கோட்டை மாவட்டம். கி. கௌசல்யா, திருவாரூர் மாவட்டம். பால் உற்பத்தி மற்றும் ஆவின் நிறுவனத்தில் பணிபுரிய பணி நியமன ஆணை பெறுபவர்கள் ஆர். கார்த்திகா, திண்டுக்கல் மாவட்டம். மாவட்டம். என். பாண்டிலட்சுமி, திருவாரூர் மாவட்டம். எஸ். அஜித்குமார், தூத்துக்குடி மாவட்டம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.